ஜெயலலிதா மரணம் தொடர்பாக சசிகலா உள்ளிட்ட 12 பேர் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் டிராபிக் ராமசாமி மனு தாக்கல் செய்துள்ளார். இதுகுறித்து விரிவான தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் சிறுமலர். வணக்கம் சிறுமலர்.
வணக்கம் சுதா.
இந்த வழக்குல பாத்தீங்கன்னா சசிகலா மீது டிராபிக் ராமசாமி தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
அதாவது கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி முதலமைச்சர் ஜெயலலிதா மரணம் அடைந்தார். இதைத் தொடர்ந்து அவருடைய மரணத்தில் பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறது என்று உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இது தொடர்பாக, அதாவது முதலமைச்சர் ஜெயலலிதா மரணம் தொடர்பாக அந்த கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் தொடர்ந்து வந்தனர். இந்நிலையில் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் இன்றைய தினம் பத்திரிகையாளர்கள் பேட்டி அளித்த போது இது தொடர்பாக விசாரணை கமிஷன் அமைக்கப்படும் என்று வந்து தெரிவித்துள்ளார். மேலும் நேற்றைய தினம் அந்த கட்சியினுடைய முன்னாள் சபாநாயகர் PH பாண்டியனும் இதே வந்து தெரிவித்துள்ளார். எனவே இது தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் விசாரணை நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதா மரணம் தொடர்பாக சசிகலா உட்பட 12 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் மனு தாக்கல் செய்துள்ளார். அதாவது சசிகலா இருந்த சசிகலா, சுதாகரன், இளவரசி, பிரதாப், அப்போலோ மருத்துவமனை இயக்குநர் பிரதாப் ரெட்டி மற்றும் ரிச்சர்ட் பீலேட் உள்ளிட்ட 12 பேர் மீது வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் ஜெயலலிதாவின் சொத்துக்களை அபகரிக்க இவர்கள் வந்து முயற்சி செய்கிறார்கள் என்று வந்து மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சசிகலாவை முதலமைச்சர் பன்னீர்செல்வம் மற்றும் தீபா PH Pandian ஆகியோர்களுக்கு வந்து ஆபத்து நேர வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவர்களுக்கு ராணுவ பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று வந்து மனு தாக்கல் செய்துள்ளார். இது தொடர்பாக வழக்கு விசாரணை வந்து விரைவில் விசாரணைக்கு வரவிருக்கிறது. சுதா.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி மலர்.